வணக்கம் நேயர்களே. தன்னுடைய 9 வயது மகனையும் இறக்கச் செய்து தானும் இறந்து பெரியொரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சம்பவம். இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், அந்த மகனுக்கு எய்ட்ஸ் நோய் வந்திருக்கிறதாம், 9 வயது மகனுக்கு. அதனால் மனமுடைந்த தாய் அந்த மகனையும் இறக்கச் செய்து தானும் இறந்திருக்கின்றார். அவர்களுக்கு இன்னொரு மகளும் இருக்கின்றார். இது என்ன மாதிரி என்ற விடயம் என்பதை நாங்கள் இந்த காணொலியில் பார்ப்போம். yarl நகரில் இலக்கம் 173 KKS வீதியில் அமைந்திருக்கும் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ் சகல விதமான இசைக்கருவிகளையும் தரமான முறையில் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் பாடசாலை மாணவ முதல்வர்களுக்கான இலச்சினைகள், பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், அத்துடன் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கான அனைத்து வகையிலான விளையாட்டு உபகரணங்களையும் தரமான முறையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ். இவற்றுடன் விளையாட்டு வீரர்களுக்கான சப்பாத்து வகைகள், விரும்பியவாறான வெற்றி கேடயங்கள் மற்றும் விளையாட்டு வீர வீராங்கனைகளுக்கான உடைகள், இவை அனைத்தையும் ஒரே கூரையுங்கள் பெற்றுக்கொள்ள yarl மண்ணில் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ். கலைத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்தோரின் ஏகோபித்த தெரிவாய் yarl மண்ணில் ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மியூசிக்கல்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் 021 222 34 90, 077 80 60 267, 077 53 3504. Olympia sports and musicals. இந்தியாவின் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் என்ற கிராமத்திலே 4 பேர் கொண்ட குடும்பம். கணவன், மனைவி, 2 பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை. இதில் கணவன் ஒரு பிரபலமான தொழிலதிபர், எல்லா நாடுகளுக்கும் சென்று வருகின்றவர். தொழிலதிபர்கிட்ட உங்களுக்கு தெரியும். அவர் எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த கட்டத்திலே அவர்கள் பரிசோதனைகளை மேற்கொள்கின்ற பொழுது ஒரு நாள் பரிசோதனையில் 9 வயது மகனுக்கும் அந்த நோய் இருப்பதை கண்டு தாய் அதிர்ச்சி அடைந்தால் அது பெரிய ஒரு மன நெருடலாக அந்த தாய்க்கு காணப்பட்டிருக்கிறது. என்னடா அப்படி வந்துட்டே வந்துட்டே வந்துட்டேன்னு சொல்லி. எனவே மனைவிக்கும் அந்த நோய் இருக்கிற விஷயம் பரிசோதனைகளில் தெரிய வந்தது. அப்போ மகனும் தானும் மிகவும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் இருக்கிறோமே, இது நாங்கள் இப்படி இருந்தால் மகளுக்கும் வந்துடுமோன்று ஒரு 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 தனக்குள்ள ஒரு கேள்வி எழுப்பி எழுப்பி அப்படியே மனமுடைந்து என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு இரவு தூங்க போகின்ற பொழுது இரவிலே கணவனும் தூங்கிவிட்டார். மனைவி விழித்திருந்து இதையே யோசித்து கொண்டிருந்து தூங்கிக் கொண்டிருந்த மகனை ஒரு தவறான செயல் மூலமாக இறக்கச் செய்து தானும் தவறான முடிவெடுத்து உயிரை நீத்திருக்கிறார். காலையில் எழுந்து பார்த்தால் மகள் கண்ணெதிரே தாயும் இறந்திருக்க, தன்னுடைய தம்பியாரும் இறந்திருக்க அதிர்ச்சி அடைந்து அலறி அடித்து கொண்டு அப்பா அப்பா என்று ஓடி வந்தால் அவர் உள்ளே வந்து பார்த்த பொழுது சம்பவம் இங்கே இப்படி நடந்திருக்கிறது. அயலவர்களும் விரைந்து வந்து பார்த்திருக்கிறார்கள். அப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், இது எப்படி இந்த விஷயம் வெளியில வர முடியும் சொன்னால், மகளோட தாய் கதைச்சிருக்கிறார். அப்பாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு இருக்குது, மகனுக்கும் இப்போ இருக்குது, ஏன்னா இது மகளுக்கு உனக்கும் வந்துடுமோன்னு பயமாக இருக்குது. அதால் நாங்கள் என்ன செய்யணும், இருந்து உன்னை நாங்கள் காப்பாற்ற வேணும், உன்னுடைய வாழ்க்கையை நாங்கள் நல்லா கொண்டு வரணுன்றதுக்காக நாங்கள் இருந்தால் தானே உனக்கு வரும், நாங்கள் இல்லாட்டி இது இல்லை. பாருங்கள், எப்படி இந்த நோய் சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லாததும் நோய் எப்படி வருகிறது என்று தெரியாத சில சில பிரச்சனைகள் இவ்வாறான விபரீதமான முடிவுகளை கொண்டு வருகிறது. பாருங்கள், எய்ட்ஸ் நோய் என்பது விழிப்புணர்வுகள் மூலமாக உங்களுக்கு தெரியும். இரத்தங்கள் கலக்க வேண்டும் இல்லையா? எய்ட்ஸ் நோயாளியை நாங்கள் தொடுகின்ற பொழுதோ கட்டிப்பிடிக்கிற பொழுதோ எல்லாம் எய்ட்ஸ் வராது. HIV தொற்று என்பது என்ன என்பதை நாங்கள் சரியான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை தடுப்பதற்கான அது எப்படி வரும் என்ற விஷயங்களும் எப்படி எப்படி இருந்தால் வராதுன்ற விஷயங்கள்லாம் தெரிய வேண்டும். பாருங்கள், மகளுக்கு வந்துடுமோன்னு தெரிஞ்சு தன் உயிரையும் மாய்த்தது மட்டுமில்லாமல் மகனையும் இறக்கச் செய்து இந்தியாவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவம். இதனால் போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொள்கின்றார்கள். இப்போ தந்தையும் மகளும் தான் உயிரோடு இருக்கிறார்கள், தாயும் மகனும் இல்லை. இது மூட நம்பிக்கை என்று சொல்றதா என்ன சொல்றது என்றே தெரியாமல் பாருங்கள். அந்த குடும்பத்தினுடைய நிலையை பாருங்கள். இனி அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை, அதுவும் பொம்பளை பிள்ளை. ஒரு இயல்பாக வருகக்கூடிய ஒரு பெரிய நோய் அல்லது ஒரு விபத்தில் இருந்தால் அது ஒரு பிரச்சனை, தவிர்க்க இயலாது இல்லையா? இப்படியான சில மூட நம்பிக்கைகள், அவன் அப்பாவுக்கு எய்ட்ஸ் நோய் இருக்கிறதால மகளுக்கு எப்படி வரும் இல்லையா? சில பேர் வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கையிலேயே நடந்த ஒரு விஷயம், சிகை அலங்கரிப்பு நிலையங்களுக்கு போனால் கண்டிப்பாக இந்த பிளேட் வந்து மாற்றி எடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? என்ன ஒருவருக்கு சில வழிகளில் முகச்சவரம் செய்கின்ற பொழுது அதே பிளேட்டை வந்து இன்னொருக்கு பாவிக்கக்கூடாது. இதை விட நோய்கள் வந்து பிறப்பாகுமே, ரத்தங்கள் வெட்டுப்பட்டால் அந்த ரத்தம் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு. அதுதான் உண்மையை தவிர சும்மா தோலில் பட்டா எல்லாம் ரத்தம் வராது. சேர்ந்து உணவு சாப்பிடுகிற பொழுதெல்லாம் வராது, கைகுலுக்குகின்ற பொழுதெல்லாம் வராது. அப்போ அதனுடைய தெளிவான தன்மை, உண்மையான விஷயங்கள் எல்லாம் தெரிய வேண்டும் என்ற விடயம்தான் கட்டாயமானது. எனவே இது ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்தியாவிலே சில சில உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கிருஷ்ணகிரி பல இடங்களில் இன்னும் சில மூட நம்பிக்கைகள், அந்த விவரங்கள் தெரியாத தன்மைகள் இருக்கத்தான் செய்கிறது. நாங்கள் பார்க்கிறோம், இந்தியாவிலே திரைப்படத்தை பார்த்துவிட்டு ஏதோ இந்தியா அப்படி ஒரு நாடு என்று நாங்கள் பிரமித்து போயிருக்கிறோம். திரைப்படங்களில் மட்டும்தான் அது உண்மை. திரைப்படமே போய் திரைப்படங்களில் காட்டப்படுவது போல இந்தியாவில் இல்லை. எவ்வளவோ அறியாமையான மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா? கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். என்ன செய்வது, அந்த அனுதாபங்கள் குடும்பத்திற்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்வோம். யாராக இருந்தாலும் மீண்டும் சந்திக்கலாம்.